நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி விசாக நட்சத்திரம். ஸோ விசாக நட்சத்திரம் நேற்று சாயந்தரத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு எனக்கு என் வீட்டுக்காரர் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்டு தான் வந்து இந்த முருகனை முருகன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எனக்கு நடக்கிற எல்லாமே வந்து கரெக்டாக வந்து விசாக நட்சத்திரத்து அன்னைக்கு தான் வந்து எனக்கு மயிலும் வந்தது. இப்போ வந்து என்னை தேடி வந்து முருகனும் வந்திருக்காரு. எனக்கு முருகன் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் எனக்கு வந்து சர்ப்ரைஸாக இதை வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காரு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் நேற்று. ஸோ இன்றைக்கும் வந்து விசாகம் அப்படின்னு எனக்கு விசாக நட்சத்திரம்னு தெரிஞ்ச உடனே வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன கான்செப்டில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழனி மலையில் முருகனுக்கு ராஜ அலங்காரம் போடுறப்ப வந்து பக்கத்தில் கிளி வச்சுருந்தாங்க. ஸோ அது எனக்கு வந்து எதுக்கு அப்படின்னு எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது அப்படிங்கிறதுனால எனக்கு என்னோடய வாழ்க்கையில் ஒரு தடவை கிளி வந்து என் பக்கத்தில் வந்தது. எப் எப்படின்னா என் ஹஸ்பண்டை அவங்களோட கொலீக் ஒருத்தவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்போ வந்து வெளியே இருந்து பறந்து வந்து ஒரு வீட்டில் ஆறு மாதமாக மீனாட்சி அம்மனோட கிளி, அந்த க்ரீன் கலர் பேரட் வந்து அங்கே இருந்திருக்கு. அது எனக்கு தெரியாது. அன்னைக்கு ஒரு நாள் வந்து நாங்கள் சர்ப்ரைஸாக அவங்க வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போயிருக்கிறப்போ அந்த கிளி வந்து வாசலே நின்றுட்டு இருந்துச்சு. என்ன கிளி வச்சுருக்கீங்கன்னு நான் அவங்கக்கிட்ட கேட்டேன். அதுவாக தான் வந்தது வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட. எத்தனை நாளாக இருக்குது அப்படின்னு நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட. ஆறு மாதமாக வந்திருக்கு, வந்து இருக்குது, நாங்கள் ரெக்கையும் கட் பண்ணலை, இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுவாக போனால் போகட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி சொல்கிறப்போ வந்து அது அது என்கிட்டயே பேச ட்ரை பண்ணிச்சு. என்கிட்ட பேச வந்தது. நான் சேரில் உட்காந்துருக்கப்போ சுற்றி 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 என்னையே சுற்றி வந்தது. எனக்கு கா எனக்கு நிஜமாகவே அது அப்போ தெரியாது, இது வந்து எதுக்காக அங்கே இருக்குது அப்படிங்கிறது எதுவுமே எனக்கு தெரியாது. அப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் பேசிட்டு கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இவ்வளோ நாள் வந்து அந்த இடத்துல வந்து இவ்வளோ நாள் இருந்த கிளி நாங்கள் வந்து பேசிட்டு வெளியே போனதுக்கப்புறம் அந்த கிளி அங்கேருந்து பறந்து போயிடுச்சு. இது எதனால் எதுக்காக அப்படின்னுலாம் எனக்கு தெரியாது. பட் அந்த கிளி என்கிட்ட பேச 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 வந்தது. என்கிட்ட வந்து உட்காரணுன்னா அது கீ கீக்கின்னு கத்துது. பட் அது என்ன பேச வருது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம்தான் எனக்கு தெரியும் முருகர் கையில் ராஜ அலங்காரத்தில் கிளி இருக்குது அப்படிங்கிறதே வந்து எனக்கு அப்போ தான் தெரியவே வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதிலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது ஒன்றே ஒன்று தான், கடவுள் நினச்சா மட்டும்தான் நம்மளை நெருங்க முடியும், நம்மளாக போய் கடவுளை நெருங்கவே முடியாது. அதே மாதிரி தான் வந்து இன்னைக்கு நேற்று எனக்கு வந்து என் என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணதும் அவராக நினச்சதுனால தான் இவர் மூலமாக எனக்கு வந்திருக்காரு.
இந்த கிளி கூட வந்து அது அது நான் முருகரோடதுன்னு எனக்கு தெரிகிற வரைக்கும் நான் மீனாட்சி கிளி அப்படின்னு தான் நினச்சேன். நம்ம நினைக்கிறதுல தான் எல்லாமே இருக்குது. அவர் நினைக்கணும். எல்லாமே வந்து கடவுள் நினச்சா மட்டும்தான் எல்லாமே முடியும். உங்களுக்கும் இந்த மாதிரி கிளி அனுபவம் இல்லை மயில் அனுபவம் அந்த மாதிரி கனவுல ஏதாச்சும் வந்திருக்கு, வேல் வந்திருக்கு அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று இருந்தால் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து எனக்கு இது இது ரொம்ப கம்மி தான் நான் சொல்கிறது. இதை விட எனக்கு நிறைய நடந்திருக்கு. நான் ஒன் நான் ஒன்று சாமிக்கிட்ட வேண்ட போய் எனக்கு கடவுள் வந்து நிறைய விஷயங்களை அனுபவப்படுத்திட்டு இருக்காரு. இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா என்னோடய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Please watch my video and follow my video. Thanks for வாட்சிங்.